சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்கள் இரண்டாம் நூற்றாண்டில் தோன்றியிருக்கலாம் என்ற கருத்து நிலவுகிறது. கண்ணகி மணிமேகலை கதைகள் கிபி இரண்டாம் நூற்றாண்டிற்கு உரியனவாகலாம். ஆனால் அவற்றை பற்றிய காப்பியங்கள் இரண்டு மூன்று நூற்றாண்டுகள் தள்ளியே இயற்றப் பெற்றிருக்க வேண்டும் என்று கருதுவார் சிலர் உளர். கிபி ஐந்து ஆறாம் நூற்றாண்டில் சமய அரசியல் நிலைகளே அவற்றுள் மிகவாக காணப்படுகின்றன. இக்காப்பியங்களின் பதிகம் கூறுகிறபடி இளங்கோவடிகள், சீத்தலை சாத்தனார் இருவரும் ஒருவர் காப்பியத்தை மற்றவர் கேட்டனர் என்பது உண்மையாகலாம். இரண்டின் அமைப்புகளும் ஒன்றை ஒன்று விளக்குவதாகவே அமைந்துள்ளன. எண்ணற்ற தொடர்களும் பொருள்களும் இரண்டிலும் ஒன்றை ஒன்று நினைவூட்டுகின்றன. அதனால் இரண்டும் ஒரு காலத்தன என்று எண்ணலாம். நான்கு ஐந்தாம் நூற்றாண்டுகளிலேயே தென்னகத்தில் இச்சமயங்கள் இத்தகைய விரிவடைந்தன. கிபி ஐந்து ஆறாம் நூற்றாண்டுகளில் தோன்றிய மகாவம்சம், யுவான் சுவாங் குறிப்புகளிலேயே இத்தகைய சமய விரிவுகள் பேசப்படுகின்றன. சிலப்பதிகாரத்தில் சாத்தனார் வெள்ளி அம்பலத்தில் இருந்த காலையில் கண்ணகி முன் மதுராபதி தோன்றியதாக கூறுகின்றார். திருவிளையாடலில்தான் வெள்ளியம்பலத் தோற்றம் கூறப்படுகிறது. பதஞ்சலி முன் வெள்ளியம்பலத்து கால்மாறி ஆடியது கிபி ஐந்தாம் நூற்றாண்டுக்கு பின்னர்தான். சதுக்க பூதங்கள், இந்திர விகாரங்கள் ஏழு, ஐம்பெருங்குழு, எண்பேராயம், அறுபத்தி நான்கு கலைகள், பலவகையான தேவர் பிரிவு, பதினெண்பாடை மாக்கள் தமிழகத்திற் கலந்தது, பரத சாத்திரம், பதினோரு ஆடல், நாரத யாழ், இசை பற்றிய விரிவுகள் ஆகிய யாவும் இரண்டு காப்பியங்களிலும் ஒரே மாதிரியாக கூறப்படுகின்றன. இவையும் இக்காப்பியங்களை பிற்காலத்திற்கு உரியனவாக்கும். செங்குட்டுவனை பற்றியதாக கூறப்படும் பதிற்றுப்பத்தில் கனக விசயரை வென்றதோ கண்ணகிக்கு சிலை எடுத்ததோ காணப்பெறவில்லை. பதிகத்தில் மட்டும் காணப்பெறுவது போதிய ஆதாரம் ஆகாது. வரலாற்றுடன் இணையும் போதே பதிகம் பயன்பெறும். ஒன்பது மன்னரை ஒருவழிப்படுத்தும் நிகழை பதிற்றுப்பத்தில் இல்லை. பதிற்று பதிற்றுப்பத்தில் வரும் எழுமுடித்தாயம் கொண்டது, வேளிரை வென்றது முதலியன சிலப்பதிகாரத்தில் இல்லை. செங்குட்டுவன் காலத்தில் பாண்டியனை புறநானூற்றில் தெளிவாக குறிக்க முடியும். சிலப்பதிகாரத்தில் பாண்டியன் பெயரே குறிக்கப் பெறவில்லை. கீழ்கணக்குகளுள் வரும் தூங்கையில் எறிந்த துடித்தோள் செம்பியன், மனுநீதி சோழன், பொற்கை பாண்டியன் முதலோர் கதைகள் இக்காப்பியங்களுள் வருகின்றன. கடைச்சங்க பாடல்களுள் அவை அமையவில்லை. ஆனால் சிலப்பதிகார காப்பிய கடைசியில் தன் வரலாற்றினை செங்குட்டுவனுடன் இணைத்துக் கொள்கிறார். வஞ்சிக்காண்டத்திலும் மணிமேகலை சாத்தனாரை தண்டமிழ் ஆசான் சாத்தன் என குறித்து பாராட்டுகிறார். இவற்றை இலக்கிய கால வழு என்று சொல்லலாம்.
ஐந்து ஆறாம் நூற்றாண்டுகளில் வேறொரு செங்குட்டுவனோ கயவாகுவோ இருந்தனரா எனவும் நாம் ஆராய வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். இருவரும் முப்பது காதைகளில் தம் காப்பியங்களை இயற்றியிருப்பது பதிகத்தினால் தெரிகிறது. எனவே இருபத்தி ஒன்பதாவது தவத்திறம் பூண்டு தர்மம் கேட்ட காதையை பிற்சேர்க்கை என்று நாம் கூற இயலாது. அக்காதையில் கூறப்பெறும் தர்க்கவாத குறிப்புகள் திக்நாகரின் நூலை பின்பற்றியன என்பது உறுதியாகின்றது. திக்நாகர் கிபி நான்காம் நூற்றாண்டுக்கு பிற்பட்டவர். அவரை அடுத்து தர்மபாலர் தோன்றினார். ஆறாம் நூற்றாண்டினர் தர்மபாலர் என மணிமேகலையில் வரும் அறவாணரும் அவரே எனவும் சொல்கின்றனர். முடிகெழு வேந்தர் மூவர்க்கு உரியதாதலின் நடுவு நிலையுடனே சிலப்பதிகாரத்தை எழுதினார் இளங்கோவடிகள். முன்னாடுகளையும் ஓரளவு இணைத்து காஞ்சியையும் சிறப்பித்தார் சாத்தனார். சோழரது கலை வளர்ச்சியையும் பாண்டியரது தமிழ் நீதியையும் சேரரது தென் தமிழ் ஆற்றலையும் எடுத்துப் பேசியது சிலப்பதிகாரம். புகார் காண்டத்தில் இன்பச் சுவையையும் மதுரை காண்டத்தில் அவலச் சுவையையும் வஞ்சிக் காண்டத்தில் வீரச் சுவையையும் வர்ணிப்பதில் சிலப்பதிகாரம் நெஞ்சை அள்ளுவதாகவே அமைந்துவிட்டது. முதலில் மாதவி, இரண்டாவதாக பாண்டியன்தேவி, மூன்றாவதாக கண்ணகி ஆகியோர் கற்பினை விளக்கும் வகையில் தமிழகப் பெண்களின் பெருமையை விளக்குவதாகின்றது சிலப்பதிகாரம். Manimekalai காவியமும் Manimekalai என்ற பெண்ணின் பெருமையே பேசுகிறது. இவ்விரு காப்பியங்களும் தமிழ் கற்பு அரசிகள் எழுவர், ஆதிரை ஆகியோரது கற்பினை தனிச்சிறப்புடன் வெளிப்படுத்துகின்றன. தமிழிசை, நாடகம் ஆகியவற்றின் ஒப்பற்ற கருவூலமாக சிலப்பதிகாரம் திகழ்கிறது. அக்கால தமிழையும் தமிழகத்தையும் விளக்கிக் காட்டுவதில் சிலப்பதிகாரம் ஓர் உயர்வுடைய காப்பியமாக நிற்கின்றது. அக்கால சமய நிலையையும் தத்துவ நிலையையும் தனித்திறமையுடன் Manimekalai தொகுத்துரைக்கின்றது எனலாம். காளிதாசனுக்கும் ஷேக்ஸ்பியருக்கும் ஈடான தமிழ்க் கவிஞன் ஒருவன் இளங்கோவடிகள் என்று கூறலாம். அதனால்தான் பாரதி இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்கின்றார். சிலப்பதிகாரம் ஒரு துன்பியல் நாடகமாகவே அமைந்தது. அதற்குரிய ஒப்பற்ற தலைவனாக கோவலனை எவ்வளவு திறமையுடன் இளங்கோவடிகள் படைத்தாரோ அவ்வளவு திறமையுடன் பெண்களின் ஒப்பற்றவளாக Manimekalai சாத்தனார் படைத்திருக்கிறார். இருவரும் சிறந்த கலைஞரும் பிறர்க்கென வாழும் பேரருளாளரும் ஆவர். தமிழக முனிவர்களாக ஆண்களில் அறவணரையும் பெண்களில் கவுந்தியடிகளையும் எடுத்துக் காட்டியிருக்கின்றனர். இந்தியாவில் சக்தி வழிபாடு பெருகிய காலம் சிலப்பதிகார காலம். தமிழகத்துக்கே உரிய ஒரு பெண் தெய்வத்தை, கற்பு தெய்வத்தை தந்தவர் இளங்கோவடிகள். சாத்தனாரும் ஒரு Manimekalai தெய்வத்தை தந்தார் எனலாம். இருவரும் தென் தமிழ் பாவைகள். இரு காப்பியங்களும் ஊழ்வினையை உலக வாழ்க்கைக்கு அடிக்காரணமாக்குகின்றன. அரசியல் பிழைத்தால் அனைத்தியலும் பிழைக்கும் என்ற கோட்பாட்டினை நிறுவிக் காட்டுகின்றன. கண்ணகியினுடைய கதை.
காவிரி பூம்பட்டினத்தில் மாநாய்க்கன் என்ற வணிகன் மகள் கண்ணகிக்கும் மாசாத்துவான் மகன் கோவலனுக்கும் இரு பெரும் குரவரின் விருப்பத்திற்கு இணங்க மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட திருமணம் நடைபெறுகின்றது. இருவரும் தனிமனையறம் படுத்தப்பட்டு இன்பியல் வாழ்க்கையை இசைவாக நுகர்கின்றனர். சோழனது அவையில் ஆடல் அரங்கேறிய மாதவி என்னும் நாடகக் கணிகை தான் பரிசாகப் பெற்ற மாலையினை கோவலனிடம் ஆயிரத்தெட்டு கழஞ்சு பொன்னுக்குக் கொடுத்து அவனையும் தன்வசமாக்க அவளிடம் நீங்கா இன்பம் துய்த்து நெடுநாள் தங்கிவிடுகிறான் கோவலன். புகார் நகரில் இந்திர விழா இருபத்தெட்டு நாட்கள் நடைபெறுகின்றது. முடிவில் நகர மக்கள் அனைவரும் கடலாடச் செல்கின்றனர். கோவலனும் மாதவியும் சென்று புன்னையின் கீழே புதுமணலில் தங்கிக் கானல் வரி பாடுகின்றனர். பாடல்களில் இருவரிடமும் ஒருவருக்கொருவர் மன வேறுபாட்டுக் குறிப்புகள் காணப்பட்டதால் கோவலன் மாதவியை பிரிந்து விடுகிறான். மாதவி விடுத்த தூதினையும் கோவலன் மறுத்து அனுப்பிவிட்டு தீக்கனா கண்ட பாங்கியுடன் இருந்த கண்ணகியிடம் சென்று குலந்தருவால் பொருள் குன்றம் தொலைத்து வருமொழி ஆளரொடும் வம்பப் பரத்தரொடும் காலம் கழித்தமையை இரங்கி கண்ணகி தந்த காற்சிலம்பை மதுரையில் விற்று பொருள் தேடுவதற்காக அவளையும் உடன் கூட்டிச் சென்று மதுரைக்குப் புறப்படுகிறான். கவுந்தியடிகளின் துணையோடு அரிய வழிகளையெல்லாம் கடந்து ஐயை கோட்டம் ஒன்றில் தங்கி அவ்விடத்தே மாதவியின் முடங்கல் ஒன்றை பெற்று அவள் குற்றமற்றவள் என்பதனை உணர்ந்து பின் மதுரை அடைந்து மாதரி வீட்டில் அடைக்கலம் புகுந்தனன். கண்ணகியால் அடிசிலாக்கி உபசரிக்கப் பெற்ற கோவலன் அவள் சிலம்பொன்றை பெற்றுக்கொண்டு பல தீக்குறிகளையும் கருதாது கடைவீதியில் சென்ற காலை பணியாளர் நூற்றுவருடன் வந்த பொற்கொல்லனை காண்கின்றான். அவன் அரச மாதேவிக்கு ஆகும் பொற்சிலம்பு ஒன்று என்று கூறி கோவலனை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு தன் அரசியின் சிலம்பை திருடியதற்கு மாற்றாக இதனை காட்டிவிடலாம் என்று கருதி அரசனிடம் சிலம்பை கன்றிய கள்வன் கைப்பட்டான் என்று கூற, கொன்ற சிலம்பினை கொணர்க என பாண்டியனும் பணிக்கவும் ஏவலாளர் பலர் கோவலன் குற்றமற்றவன் என மறுத்த போதும் அவர்களை தன் சொல் ஆற்றலால் மயக்க அவருள் ஒருவன் வாளால் கோவலன் வெட்டுண்டு வீழ்ந்தான். தீக்குறி கண்ட இடைச்சேரியில் குரவை கூத்து நிகழ்கின்றது. கோவலன் கொலையை கேட்ட கண்ணகி பலவாறாக புலம்பி கதிரவனால் அவள் கள்வன் அல்லன் என கேள்விப்படுகிறாள். மாணிக்கம் உடையதென நிறுவுகின்றாள். தன் சிலம்பு முத்துடையது என்ற பாண்டியன் யானே கள்வன் என வீழ்ந்து இறக்கின்றான். பாண்டிமாதேவியும் உடன் வீழ்ந்து இறக்கிறாள். பின் கண்ணகி வஞ்சினங்கூறி தன் முளையொன்றால் மதுரை நகரையே தீக்கு இரையாக்குகிறாள்.
மதுராபதி தெய்வம் கண்ணகி, கோவலன் ஆகியோரின் முற்பிறப்பினை உணர்த்துகின்றது. பின் கண்ணகி வைகைக்கரை வழியே வஞ்சி நாடு சென்று ஒரு வேங்கை மர நிழலில் இருந்து வானவருடன் வந்த விமானத்தில் கோவலனுடன் தானும் விண்ணுலகமடைந்தாள். இதனைக் கண்ட குன்றவர் குரவையாடி அச்செய்தியை மலைவலங் காண வந்திருந்த செங்குட்டுவனிடம் கூறினர். சேரமாதேவியார் கருத்துப்படி கண்ணகிக்கு கோவில் ஒன்று காணும் பொருட்டு கல்லெடுப்பதற்காக இமயம் புறப்படுகின்றது சேரர் படை. உடனே இறந்து கிடந்த கணவனைக் கண்டு அவன் எழுந்து தன் கண்ணீரை மாற்றியிருப்பக் கண்டு கலங்கிப் போய் பாண்டியனிடம் வழக்குரைத்து தன் காற்சிலம்பு நூற்றுவர் கண்ணரது துணையுடன் வடநாடு சென்று கனக விசயரை வென்று கண்ணகி கல்லை அவர் முடிமீது ஏற்றி வந்து வஞ்சியில் கண்ணகி கோயில் எடுத்து வழிபாடாற்றுகிறான். அங்கு கண்ணகியின் தோழி தேவந்தி மேல் ஆவேசித்த தெய்வத்தினால் அவர்கள் பழம்பிறப்பையெல்லாம் உணர்கின்றான். அங்கு வந்திருந்த ஆரிய மன்னரும் மகத வேந்தரும் இலங்கை கயவாகுவும் பத்தினி வழிபாட்டை தம் நாட்டிற்கு கொண்டு செல்கின்றனர். பாண்டியரும் சேரரும் தமிழ்நாட்டில் கண்ணகிக்கு கோயில் எடுத்து வழிபடுகின்றனர்.